Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா தமிழ் மயங்கி கீழே விழுகவும் இதை பார்த்துட்டு சேது, ராஜாங்க, மோகனா எல்லாரும் பதட்டத்தோட ஐயோ தமிழ் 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 எந்திரி தமிழ், என்னாச்சு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா பயந்து பதறாரு. அப்பதான் பார்த்தா அப்பத்தா டேய் டேய் பொறுடா, ஏன்டா இவ்வளவு பயந்துகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லுவோம். அப்பத்தா மயங்கி விழுந்துட்டா பதறாம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு மலரு போய் தண்ணி எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லி மோகனா சொன்னதும் வேகமா பார்த்தா மலரு தண்ணி எடுத்துட்டு வந்து தமிழ் முகத்துல தொளிக்கவும் அப்பதான் பார்த்தா தமிழ் கண்ணு முழிச்சு பார்க்கவும் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும் மயங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பதான் பார்த்தா அப்பத்தா நீ காலையில இருந்து சாப்பிட்டியா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்டுக்கிட்டு இருக்கவும் இல்லம்மாச்சி காலையில இருந்து எதுவும் சாப்பிடல, இன்னைக்கு சுமங்கலி பூஜைனால விரதம் இருந்தேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா கிட்ட தமிழ் சொல்லவும் வயிற்றுல பிள்ளைய வச்சுக்கிட்டு யாராவது இப்படி சாப்பிடாம இருப்பாளாடி அப்படின்னு சொல்லி அப்பத்தா பார்த்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா தமிழ் நம்ம எவ்வளவோ நாளா சாப்பிடாமலாம் இருந்திருக்கோம், ஆனா நமக்கு இப்ப திடீர்னு மயக்கம் வந்துச்சு, ஒரு மாதிரி கொமட்டுற மாதிரி இருக்கு, வாந்தி வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்த்தா வேகமா போய் வாந்தி எடுக்கவும் ஏ தமிழ் தமிழ் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவும் பார்த்தா பின்னாடியே போறாரு. இங்க பார்த்தா தமிழ் வாந்தி எடுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பார்த்தா மோகனாக்கு சந்தேகமாகுது, என்ன இப்பதான் மயங்கி விழுந்தா திடீர்னு போய் வாந்தி எடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்க மோகனா தமிழையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா சேது கேட்டுக்கிட்டு இருக்காரு தமிழ்கிட்ட, என்ன தமிழ் உன்னை யாரு தமிழ் இப்படி விரதம்லாம் இருக்க சொன்னா, வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு இதெல்லாம் தேவையா, நம்ம வேணா ஹாஸ்பிட்டலுக்கு போமா அப்படின்னு சொல்லி சேது கேட்டுக்கிட்டு இருக்கேல. ஐயோ இல்லைங்க இதெல்லாம் ஒன்றும் இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லும்போது அப்பதான் பார்த்தா அப்பத்தா டேய் டேய் இதெல்லாம் சகஜம்தான்டா, மாசமா இருக்கிற நேரத்துல இதெல்லாம் சகஜம்தான், வாந்தி வருது மயக்கம் வருது இதெல்லாம் சகஜமானதான் அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்லவும் அப்பதான் பார்த்தா தமிழுக்கு சந்தேகமாகுது. வாந்தி மயக்கம் என்ன நமக்கு ஒண்ணுமே சரியில்லை அப்படின்னு சொல்லி தமிழ் நினைச்சுக்கிட்டு இருக்கையில அப்பதான் பார்த்தா மோகனா தமிழை பார்த்து கண்ணிலே கேட்கறாங்க, என்ன தமிழ் என்ன அப்படின்னு சொல்லி மோகனா கேட்கல தெரியலத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும் அப்பதான் பார்த்தா அப்பத்தா கேக்குறாங்க, ஏன் மோகனா இவ சரியாலாம் மாத்திரை சாப்பிட்றாளா நீ பாக்குறியா என்ன அப்படின்னு சொல்லி மோகனா கிட்ட கேட்கல. அப்பதான் மோகனா சொல்றாங்க, அதெல்லாம் சரியா சாப்பிட்றாத்தா அப்படின்னு சொல்லி மோகனா சொல்லிக்கிட்டு இருக்கையில சரி அடுத்த தடவை டாக்டர் எப்ப செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க, 3வது மாசம் ஸ்கேனுக்கு போயிட்டு வந்தீங்க, அடுத்த 5வது மாசம் ஸ்கேனுக்கு போகணும்ல, என்ன ஏதுன்னு நாளைக்கு பாருங்க. ஐயா சன்னாசி நாளைக்கு அந்த பிரசவ டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும் ஆ சரி அத்தா இந்தா இப்பயே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி பார்த்தா ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டும் வாங்குறாரு. இங்க பாரு மோகனா, நாளைக்கு தமிழை கூட்டிட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வா, என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வா, இங்க நடந்த பிரச்சனையில அவ சரியா சாப்பிட்டுருக்க மாட்டா, இன்னைக்கு விரதம் வேற இருந்திருக்கா, வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கா, என்ன ஏதுன்னு ஸ்கேன்ல போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லையில அப்பதான் பார்த்தா சேது சொல்றாரு, ஆமா சின்னம்மா நாளைக்கு நானும் உங்க கூட வரேன், முதல் தடவை ஸ்கேன்லயே வந்திருக்கணும், அப்ப தமிழ் மேல இருக்கிற கோவத்துல ஏதோ நான் வரல, நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகல நானும் உங்களோட வரேன் சின்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லையில இங்கே மோகனாவும் தமிழும் பார்த்தா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தா மோகனா தமிழை கூப்பிட்டு தனியா, தமிழ் என்னாச்சு தமிழ், உனக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா, காலையில விரதம் இருந்தி அதனால இந்த மாதிரி மயக்கம் வந்துச்சா, இல்ல இது வேற மயக்கமா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேட்கையில இல்லத்த காலைல சாப்பிடாம இருந்தேல அதனால கூட இருக்கலாம், இது வேற மயக்கெல்லாம் இல்லத்த, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லையில, சரித்த நாளைக்கு எப்படி இவரும் நம்ம கூட வரப்போறாரே, இவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமாத்த, இப்பதான் அவர் என்னை மன்னிச்சு ஏத்திருக்காரு, இதையும் அப்படியே சொல்லிருவோமேத்த அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லையில அப்பதான் மோகனா சொல்றாங்க, வேணாம் தமிழ், நீ இப்பதான் சேது கூட சேர்ந்து வாழ போறையில, இந்த பொய்ய கூடிய சீக்கிரம் உண்மையாக்குறதுக்கான வழியை பாரு, மற்றபடி சேது கிட்ட சொல்லி மேற்கொண்டு ஒரு பிரச்சனை வர வேண்டாம், இப்பதான் இந்த வீட்டுல பிரச்சனையெல்லாம் ஓஞ்சு போயிருக்கு, வேண்டாம் தமிழ் அப்படின்னு சொல்லி மோகனா சொல்றாங்க.